முருகன் தமிழ் கடவுளா, ஆனா அவங்க அப்பன் சிவன் இல்லையா, கண்டுபிடிச்சிருக்கான். எங்கேயோ ஹைதராபாத்தில் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணியிருக்கான் முருகனுக்கு. அந்த ஹைதராபாத் லேப் ரிப்போர்ட் வந்திருக்கு, சிவபெருமான் அப்பா இல்லை, பார்வதி அம்மா இல்லை. உண்மைதான், நீ ஹைதராபாத் லேப் இல்லை, சிக்காகோ லேபில் கூட போய் டெஸ்ட் பண்ண. கருவில் பிறந்தவன் தான்டா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண முடியும். நெற்றி கண்ணுலேருந்து பிறந்தவனுக்கு எப்படா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவ? என்ன டெஸ்ட் பண்ணுவ? முருகன் கருவிலிருந்து பிறந்தவர் இல்லை, கண்ணுலேருந்து பிறந்தவர். நீ எந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியாது. திருமுருகாற்றுப்படையில், திருமுருகாற்றுப்படைன்றது சங்க இலக்கியம். திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான். முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான், ஐந்தில் ஒன்றானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிறது திருமுருகாற்றுப்படையில். சங்க இலக்கியம் சொல்லுது. நீங்க அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால வந்ததுன்றான். இப்பதானே வந்துச்சு, முன் நானூறு வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம். ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம். சங்க இலக்கியத்துல இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பான். சங்க இலக்கியங்கள்ல இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம். திருமுருகாற்றுப்படையில இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அகநானூர்ல ஒரு பாடல். அந்த பாடல்ல ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க. தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன உடனே ஊரே பிரச்சனையாகுது, ஒரே அமளி துமளி, எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம். அதை பற்றி அந்த அகநானூரில் எழுதுன அந்த புலவர் அகநானூர் சங்க இலக்கியம் எழுதுறாரு. இது எப்படி இருந்துச்சான், ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம். ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருவார் வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுட்டே இருந்து கிச்சு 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 கிச்சுன்னு பெரிய சத்தம். ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடிப்போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ளே வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு. ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகநானூர்ல இருக்குடா லூசு, படிச்சு பாரு. அகநானூர்ல இருக்கு. காயசண்டிகை பசியை பத்தி மணிமேகலை எழுதியிருக்கார் சீத்தலை சாத்தனார். காயசண்டிகைக்கு என்ன சாப்பிட்டாலும் பசி தீராது. அதற்கு அவர் சொல்ற உதாரணம் என்ன தெரியுமா? ராமன் இலங்கைக்கு போறப்ப பாலம் போட்டானே, எப்படி ஒவ்வொரு கல்லா தூக்கி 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 அந்த வானர சேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேலே எழும்பி வந்து அந்த கடல் மேலே பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேது பாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன், அது மாதிரி காய சண்டியை கஷ்டப்படுறான்னு மணிமேகலையில் இருக்கு. மணிமேகலை சங்க இலக்கியம், ஐந்து பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை.
ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, எல்லாம் சங்க இலக்கியங்கள் இருக்கு. நான் பக்தி இலக்கியங்களை பற்றியே பேசவில்லை. என்னை விட இதை பற்றி ரொம்ப நன்றாக அண்ணன் அர்ஜுன் சம்பத் பேசுவாங்க, அவர் இதில் அத்தாரிட்டி. அப்படி சங்க இலக்கியங்கள் இருக்கு. முருகன்னா என்ன பேரு? முருகன்னாலே நறுமணம் உள்ளவன் அர்த்தம். முருகல் முருகு அப்படின்னா வெறும் அழகுன்னு மாத்திரமல்ல, நல்ல மனம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த வார்த்தை வந்தது? ஸ்கந்தன் அப்படிங்கிற வடமொழி சொல்லு ஸ்கந்தம், கந்தம் அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம். இப்பயுமே நீங்கள் வீட்டில் வந்து அந்த விநாயகருக்குன்னா பூஜை பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த கந்தம் எடுத்து வைப்பீங்க. கந்தம், சுகந்தம் தர்ப்பயாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. கந்தம்னா நறுமணம், கந்தம். அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா, ஸ்கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? முருகனுடைய சிறப்பு பாருங்க. அப்படி போர்னா விளையாட்டுன்னா அப்படி துள்ளி குதிச்சு ஓடி அப்படி குதிச்சு அப்படி எந்திரிப்பான் பாருங்க. எப்படி ஒரு அருவி தண்ணீர் அப்படி கொட்டி அப்படியே மறுபடியும் அப்படி துள்ளி எந்திரிச்சு போகும்ல, அப்படி ஓடுற குணமுள்ளவன் முருகன். அதுதான் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். ஒரு பந்து அப்படி மேலே இருந்து எறிகிறீங்க, தரையில பட்டோன்னு அப்படி துள்ளி குதிச்சு எந்திரிக்கும்ல, அப்படி ஆ அதுதான் ஸ்கந்தம்ன்றது. எதிராளி தன்னிடம் வரும் வந்து கத்தியை நீட்டுற வரைக்கும் காத்திருப்பவன் அல்ல முருகன். எதிராளியை கண்ணில் பார்த்த உடனே துள்ளி குதித்து ஓடி போய் சம்ஹாரம் செய்து விடுபவன் ஸ்கந்தன். அவங்க வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு ஜனநாயக சம்ஹாரம். எதிரியை நாம் வாக்களித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள சம்ஹாரமே, சூர சம்ஹாரமே. வாக்களித்து வீழ்த்தணும். ஜனநாயகத்தில் வாக்குக்கு வாக்குச்சீட்டுக்கு உள்ள பலம் இருக்கே, இது ஆயிரம் அணுகுண்டை விட பலம் வாய்ந்தது, ஆயிரம் துப்பாக்கிகளோட பலம் வாய்ந்தது. Ballot is more powerful than the bullet. இது தெரியும் நமக்கு. இது தெரியாதனால தான் பல இயக்கங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல, அவங்க இலக்கை அடைய முடியல, ஜனநாயகத்தோட பவர் தெரியல அவங்களுக்குலாம், மக்கள் சக்தி தெரியல. அதான் ஸ்கந்தம். அந்த ஸ்கந்த புராணம்ன்றது வடமொழியில வியாசர் எழுதினார்னு சொல்றாங்க. மூணு வால்யூம். முருகன் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் சொல்றானே, முருகன் தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்துல ஸ்கந்த புராணம் மூணு பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு? இதுக்கு பழனியில் ஆகஸ்ட் மாசம் நீங்க நடத்த போற உங்க முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது, ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டுல சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னன்னா ஒரு வழக்கம், ஒரு ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிருவான். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார்னு அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினாருன்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்துல ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்கெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவரு சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படி எண்ணூறு முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டுல. எண்ணூறு கோவில். நீ தமிழ்நாட்டில் ஆறு கோயில் தான் வச்சிருக்கோம் முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத முருகன் கோயில்கள் நிறைய ஒரு பத்தொன்பது கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். எண்ணூறு கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது. மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. எண்ணூறு ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை எட்டு ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகன்கிற முத்தமிழ் முருகன் மூவுலகுக்கும் முருகன் அவர். மூவுலகன் முருகன்னு சொல்லு. இன்னைக்கு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மாதிரி நான்காவதாக ஒரு தமிழை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் தமிழ், அரசியல் தமிழ்னு ஒன்றை வளர்த்தாகணும். இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனைக்குரியதாக்கி சர்ச்சைக்குரியதாக்கி தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்று சொல்கிற மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் கூட ஆதீனங்களும் அடிகளாளர்களும் சரியான பதில் கொடுக்கணும். ஒரு காலத்தில் நாத்திகத்துக்கு எதிராக மாத்திரம்தான் பேசினாங்க நமது ஆன்மீக பெரியோர்கள், கடவுள் உண்டு இல்லை என்கிற கருத்துக்கு மறுப்பா. இன்னைக்கு அதை தாண்டி அவன் கடவுள் இல்லை என்று சொல்றது இல்லை, இது தமிழ் கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். முருகன் தமிழ் கடவுள் இல்லை, என்ன பெரிய கண்டுபிடிப்பார். திருக்குறள் வந்து இந்து மதத்துக்கான புத்தகம் இல்லை, அது வேற வேற மதங்களுடைய தொகுப்பு அதுக்கு இருக்கு. நாங்களும் அதுதான் சொல்றோம், இது திருக்குறள் உலக பொதுமறை இல்லைன்னு தான் நான் பல கூட்டங்களில் சொல்லிட்டு இருக்கேன். ஒருவருக்கு ஒரு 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 முறைக்கு தான் கற்ற ஒருமைக்கு தான் கற்ற கல்வி எருமைக்கு எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு வள்ளுவர் சொல்றாரு. ஏழு ஜென்மத்துக்கும் வரும்னு சொல்றாரு. ஏழு ஜென்மம் என்பதை அடுத்தடுத்த ஜென்மம் என்பதை ஏற்றுக்கொள்கிற ஒரே தர்மம் இந்து தர்மம் தான். அது எப்படி உலக பொதுமறையா இருக்கும்? வேற எந்த மதங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்து மதத்துல தான் மறுஜென்ம கோட்பாடு இருக்கு.
ஐந்து தீய சக்திகள் ஒன்றா சேர்ந்திருக்கு. Congress, communist, atheist, jihadist, evangelist.
இந்த அஞ்சு பேர் மதம் மாற்றுகின்ற கிறிஸ்தவ அந்நிய மத தீய சக்திகள், ஜிகாதி பயங்கரவாதிகள், நாத்திக கயவர்கள், கம்யூனிஸ்டுக்கள், காங்கிரஸ். இந்த அஞ்சு பேரும் நான் இந்த இது மூணு வருஷமாக பேசிக்கொண்டு இருக்கேன் இதே விஷயம் தமிழ்நாடு முழுக்க போகிற இடத்துலலாம். இவன் அஞ்சு பேரும் தமிழ்நாட்டில் ஹிந்து விரோதம் மாத்திரமல்ல, தேச விரோதம் பரப்புகின்ற செயலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது கிரியேட்டிங் விக்டிமோ சிண்ட்ரோம், வஞ்சிக்கப்பட்டது போன்ற ஒரு பிரமை, பேஸ்ட் ஆன் பாஸ்ட் இன்ஜுரி, கடந்த காலத்திலே நடந்துவிட்ட சம்பவங்களை வைத்து இங்க தமிழகத்திலே ஏதோ தமிழகம் வஞ்சிக்கப்பட்டது போன்ற ஒரு உருவகத்தை ஏற்படுத்துகின்ற முயற்சியில இந்த தீய சக்திகள் ஈடுபட்டு இருக்கின்றன. இவனோட இன்னொன்று வேணா சேர்த்துக்கலாம் நம்ம, இந்த தமிழ் நேஷனலிஸ்ட்னு சொல்றானே, தமிழ் தேசிய பிரிவினை சக்திகள். ஒன்று ஒன்றா வருவோம். முதல்ல சொன்னா மீத்தேன். தஞ்சாவூர் ஜில்லாவில் மீத்தேன் கொண்டு வர்றதுக்கு கையெழுத்து போட்டது யாரு? யாரு? நம்ம குமரி கிருஷ்ணன் சொன்னாரா? செயல் அப்ப டெப்டி சீஃப் மினிஸ்டர், அப்படித்தானே? ஏதோ ஞாபக குறைவா சொல்லிட்டேனா? இல்லை, ஆ கருணாநிதி பையனை தான் சொன்னேன். செயல் தலைவர் அவர் தானே. இதுவே கருணாநிதிக்கு பையனான சந்தேகம் வந்துவிட்டு. கருணாநிதியின் மகன் என்ன, தயாள் அம்மாவோட ரெண்டாவது புள்ள. தெளிவாக சொல்லுவோம், இல்லைன்னா மூக்கா முத்து அவன் யாருன்னு கேட்டுருவீங்க. பெரிய கஷ்டம். கனிமொழி எப்படி என்னுடைய அருமை மகளுக்கு தாயார் ராசாத்தி அம்மா அப்படி பாவம் அந்த அம்மா கோயில் கோயிலாக போய் என்ன யாக யஜ்ஞங்கள் பண்ணி உன்னை வந்து சைனிக்கிட்டேருந்து காப்பாற்றி விட்டால் சைத்தான்கிட்ட போய் மாட்டிக்கலாமா திருச்சியில்? பாவம் இப்போ ராஜாத்தி அம்மா திருப்பி என்னென்ன யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணணுமோ, எங்கெங்கெல்லாம் போனாங்க, என்னென்ன யாகம் பண்ணாங்கிறதுக்கெல்லாம் லிஸ்ட்டு இருக்குது. சரி, இந்த திருட வந்தவன் தலையாரி வீட்டில் ஒளியலாமா? அங்கே போய் யாரை விட்டு பண்ண சொல்கிறாரு? நம்ம பட்டுக்கோட்டையில் விஸ்வ இந்து பரிஷத் தலைவராக இருந்தார் சாமிநாதன். அவர்கிட்ட போய் அவர் ஏற்பாடெல்லாம் பண்ணார். ஆனால் சொன்னார், ராஜாஜி இன்னைக்கு தான் கருணாநிதி வீட்டில் மிருத்யுஞ்ச ஹோமம் நடந்ததுன்னு. அது எப்படியா உனக்கு தெரியும்னு? ஏற்பாடு பண்ணதே நான் தானே. எஸ் எம் சாமிநாதன் பெரிய பஸ் ஓனர் பட்டுக்கோட்டையில், விஸ்வ இந்து பரிஷத்துக்கு தலைவராக இருந்தார். அதுவும் பாருங்க, அவர் நல்ல புரோகிதரை வச்சு ஒழுங்காக யாகம் பண்ணணும்னா விஸ்வ இந்து பரிஷத்துக்காரன்ட்ட தான் போகணுன்றதும் கருணாநிதிக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் வேற யார்ட்டையா சொன்னான்னா தட்சிணையில் பாதியை வாங்கிட்டு மந்திரத்தில் பாதியை குறைக்க சொல்லுவான்.
அவன் கட்சிக்காரனை நம்ப முடியாதுல்ல, எல்லா பயிலும் திட்டு பயிலும் தானே. என்ன, அதனால நீங்க தனி வாழ்க்கை அப்படியா இருந்தாலும் இன்றைக்கும் எல்லாருமா சேர்ந்து creating victimo syndrome based on past injury. அதனால மீத்தேனுக்கு எதிராக முதல்ல அறிக்கை விட்டவர் யாரு? ஸ்டாலின் தான். கையெழுத்து போட்டது நீங்கள் போட்டீங்களேன்னா அப்போ எனக்கு தெரியலை, ஏதோ பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், மீத்தேன் என்று கையெழுத்திட்டேன் அப்படின்ட்டான். அபிமன்யு படத்தில் அந்த பாட்டு வருது இல்லை, என்ன ராமன்? கரெக்டு. ஏன்னா இந்த தமிழனுக்கு எப்போவுமே சினிமா வச்சு சொல்லி கொடுத்தா தான் புரியும். என்ன பண்ணுறது, சாபக்கேடு நமக்கு. இவனுக்கு வேற எதை சொன்னாலும் புரியாது. காகிதப்பூவில் ஆரம்பிச்சு என்ன காகிதப்பூனா ராஜாத்தி வந்தது எப்படிலாம் அப்படிலாம் கேட்கக்கூடாது. அது மகாபாரதத்தை விட பெரிய கதை. என்ன, ராமாயணம் ஒரே கதை, மகாபாரதம் ஒரே கதை.